இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே.
நம் ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, தீராத கஷ்டங்கள், தீராத கடன் பாரங்கள், அதிகமாக சொல்ல போனால் தீராத வியாதி பலகீனங்கள். எத்தனை மருத்துவரிடத்தில் போனாலும், எத்தனை மருந்துகளை நாம் உட்கொண்டாலும் வியாதி சுகமாகிறது இல்லை, சுகமே இல்லை. எங்குதான் போகிறது? யாரிடத்தில் தான் போகிறது? எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ ஜெப கூட்டங்கள், இந்துக்களானாலும் சரி, முகமதியர்களானாலும் சரி, கிறிஸ்தவர்களானாலும் சரி, கடவுளை தேடி எங்கெல்லாம் ஓடினாலும், எத்தனை இடங்களிலே போய் ஆலயங்களிலே போய் நேர்ச்சை நேர்மானங்களை செய்தாலும் வியாதிக்கு சுகமே இல்லை. காரணம் என்ன என்று சொல்லி நம்மை உண்டாக்கினவர் எழுதின அந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து பார்த்தால் நமக்கு அது விளங்கும். நம்மை உண்டாக்கினவர் எவ்வளவாய் நம்மை அன்பு செய்கிறார். அவர் அன்பு செய்கிறபடியினால் நமக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை என்ற ஒரு கேள்விக்கு நம்ம அவரிடத்தில் போய் மன்றாடும் பொழுது, சத்தியத்தை நீங்கள் அறியும் பொழுது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உண்மையை நீங்கள் அறிந்து கொள்வீர்களானால் தவறான தேடுதலிலிருந்து, தவறான பாதையிலிருந்து, தவறான எல்லா விதமான போக்கிலும் இருந்து நீங்கள் நான் சொல்லும் வழியிலே, நீங்கள் அந்த வார்த்தையின் வழியிலே என்னை நீங்கள் கண்ணோக்கி பார்த்து நீங்கள் ஆலோசனை கேட்டால் உங்களுக்கு சுகம் உண்டாகும் என்று சொல்கிற விதத்தில் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்கிறது. அல்ல கடன் பாரங்களானாலும் வீட்டிலே அநேக பிரச்சனைகளானாலும் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி ஏன் இல்லை என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்க போகிறோம். ஏன் நமக்கு சுகம் கிடைக்கவில்லை என்றும் நாம் வேதத்தில் வாசிக்க போகிறோம். சுகத்தை எடுத்துக்கொள்வோம். மருந்துடத்தில் வல்லமை இருக்கிறது, மருத்துவத்தில் நல்ல ஆலோசனை இருக்கிறது. அப்படி இருக்கிறது சுகம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மருத்துவத்தில் வல்லமை இல்லையா? வல்லமை இருக்கவே இருக்கிறது. மருத்துவத்தில் நல்ல ஆலோசனை இல்லை, நல்ல ஆலோசனைகள் இருக்கவே இருக்கிறது. மருந்துகளை எடுத்துக்கொண்டோம், மருத்துவர்கள் சொல்லுகிறபடி நல்ல ஆலோசனைகளை கேட்டு அதன்படியே நாம் நடந்தோம். ஆனாலும் சுகம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவரிடத்திலே நல்ல ஆலோசனை இல்லை, மருந்திடத்திலே நல்ல வல்லமை இல்லை என்று சொல்லவே இல்லை, சொல்லவே முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தெய்வமானவர், சக்தியானவர். தனது சக்தியை, தனது வல்லமையை அதில் வைத்து வைத்திருக்கிறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நோயாளிக்கு சுகம்தான் கிடைக்கவில்லை. அந்த நோயாளியின் இடத்துல என்கிற இடத்துல நம்மை வைத்துக் கொண்டால் நமக்கு சுகமே கிடைக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்று பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசித்து நாம் யோசிப்போம். எங்கே வாசிக்கலாம்? எரேமியா நாற்பத்தி ஆறு பதினொன்னு.
எகிப்தின் குமாரத்தியாகிய கன்னிகையே, நீ கீலேயாத்துக்கு போய் பிசின் தைலம் வாங்கு. திரளான அவிழ்தங்களை நீ கூட்டுகிறது விருதா, உனக்கு ஆரோக்கியம் உண்டாகாது.
இங்கே எகிப்தின் குமாரத்தியாகிய கன்னிகையே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலர்களை பார்த்து அப்படி சொல்லுகிற ஒரு வார்த்தையை போல எகிப்தின் குமாரத்தியாகிய கன்னிகைன்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த எகிப்துல இஸ்ரவேலர்கள் இருக்கும் பொழுதா, அல்லது இஸ்ரவேலர்கள் மனம் மாறி உண்மையான தெய்வத்தை கண்ட பிற்பாடா, ஏற்றுக்கொண்ட பிற்பாடா, இல்லை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற சூழ்நிலையிலா, எல்லாவற்றையும் வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு தெரிய வரும். இங்கே தேவனானவர் ஒரு தோல்வியையும், இங்கே தேவனானவர் குடும்பத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையையும் ஒரு சுகீனத்தையும் கூட சேர்த்து சொல்கிற விதத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? எகிப்தின் குமாரத்தியாகிய கன்னிகையே, நீ கீலேயாத்துக்கு போய் பிசின் தைலம் வாங்கு, அங்கு திரளான அமிர்தங்களை நீ கூட்டுகிறது விருதா, உனக்கு ஆரோக்கியம் உண்டாகாது என்று படைத்தவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்வோமே, நம்ம பகுதிகளில் நம்ம பார்ப்போம். ஒரு சுகீனம் என்று சொன்னால் பக்கத்து ஊருக்கு நம்ம போறோம். அங்க அதை சரியா அவர்கள் கண்டுபிடித்து மருந்துகளை கொடுக்க நினைக்கிற அந்த இடத்தில் இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் அவங்க தான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, திருச்செந்தூருக்கு போங்க, இல்ல தூத்துக்குடிக்கு போங்க, இல்ல நீங்க திருநெல்வேலி போங்க, இல்ல நாகூர் கோயிலுக்கு போங்க அப்படின்னு டாக்டர்ஸ் ஆலோசனை சொல்லி லெட்டர்லாம் எழுதி கொடுக்கறத பார்க்கிறோம். ஏன்னா அதை தாண்டி எங்கெல்லாம் அவர்களின் மருத்துவ ஆலோசனைக்கு நம்மை அனுப்புகிறார்களோ அங்கெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், போகிறோம். திருவனந்தபுரம் அந்த பகுதிகளில், சென்னை பகுதியில் எங்கெல்லாம் போகிறோம். கூடுதலாக சொல்றோம், நல்ல வசதிகள் வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகலாம். அப்போலோ அப்போலோ ஹாஸ்பிட்டல் எல்லா ஆலோசனை மருந்துகள், மருத்துவர்கள், மருத்துவ கருவிகள் என்றெல்லாம் சொல்கிறோம். அக்காலத்திலே இந்த பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் வாசிக்கிறோம், கீலேயாத் கீலேயாத் கீலேயாத்துக்கு போய் பிசின் தைலம் வாங்கு, ஒரு மருந்து பிசின் தைலம் வாங்கு, திரளான அமிழ்தங்கள் திரளான மருந்துகளை நீ கூட்டு. ஆனா நீ பிசின் தைலம் வாங்கினாலும் திரளான அமிர்தங்களை நீ கூட்டினாலும் அது விருதா, உனக்கு ஆரோக்கியம் உண்டாகாது என்று சொல்லி அந்த பிசின் தைலம், அந்த திரளான அமிர்தங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவங்கள் மருந்துகள் ஒன்று உனக்கு பிரயோஜனப்படாது. அந்த திரளான அமிர்தங்களை உண்டாக்குகிறவர்களும் நாம் இங்கே வாசிக்கிறோமே, பிசின் தைலம் தயாரிக்கிறவர்களும் அவர்கள் கொடுக்கிற ஆலோசனைகளும் விருதா. உனக்கு சுகமே உண்டாகாது என்று சொல்லி அந்த வல்லமையை கொடுத்திருக்கிற, அந்த பிசின் தைலத்துக்கு வல்லமையை கொடுத்திருக்கிற, திரளான அவிழ்தத்துக்கு வல்லமையை கொடுத்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். இதற்கு காரணம் இருக்கவே இருக்கும் பிரியமானவர்களே, இல்லாமலா இருக்கும். எங்க வாசிக்கலாம்? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் வாசிக்கலாம்.
கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ?
கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ?
ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ?
ஆ, கேன்சர் வைத்தியனும் அங்கே இல்லையோ?
பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்?
பின்ன ஏன் என் குமாரத்தி, என் ஜனமாகிய குமாரத்தி
என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்.
சொஸ்தம் அடையாமல் போனாள் என்று ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறது. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல்? காரணம் என்ன பிரியமானவர்களே? ரண வைத்தியனுக்கு நல்ல ஆலோசனை இல்லையோ? பிசின் தைலத்துக்கு வல்லமை இல்லையோ? இருக்கவே இருக்கிறது. ஆயினும் ஏன் இஸ்ரவேல் குமாரத்தி இங்கே அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள்? உண்மையான தெய்வத்தை கண்டு கொண்டோம் என்று சொல்லி உண்மையான தெய்வம் தெரிந்து கொண்ட ஜனங்கள் மாத்திரமல்ல, அந்த ஜனங்கள் சொல்ல கேட்டு, அந்த ஜனங்கள் வாழ பார்த்து, அந்த ஜனங்கள் தொழுகையை பார்த்து, அந்த ஜனங்களுடைய தெய்வத்தை அறிந்து புறஜாதிகள் என்று சொல்லுகிறவர்களும் அந்த தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ஜனம் என்று மாறினாலும் அவர்களும் கூட துன்பங்களையும் பாடுகளை அனுபவிப்பதற்கு காரணம் என்ன என்று சொல்லி ஒரு கேள்வி இங்கே வாசிக்கிறோம். இப்பொழுது அந்த கேள்விக்கு பதில ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு.
வானங்களை கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார்.
கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன்,
நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன்.
அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள்.
காரணம் என்ன? அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். வாசிக்கலாம்.
மாடு தன் எஜமானையும்
மாடு தன் எஜமானையும்
கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும்.
கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும்.
இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும்.
இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார் அப்படின்னு போட்டிருக்குது. உணர்வுனா என்னது பிரியமானவர்களே? உணர்வு என்னது? ஒரு விதமான வியாதி மருத்துவத்தில் சொல்லுகிறோம். மருத்துவர் என்ன செய்யறாரு? அந்த வியாதி இருக்கிற இடத்துல சுரண்டுறாரு, அதுல குத்தி பாக்குறாரு, அதை நசுக்கி பாக்குறாரு, உணர்வு இருக்கான்னு கேட்கிறாரு. அவன் வியாதி வியாதி உள்ளவன் சொல்றான், எனக்கு உணரே இல்லை. நமக்கு தெரியாதா இது குஷ்ட வகையான ஒரு தோல் சம்பந்தமான ஒரு வியாதி, இது குஷ்டம் போல் இருக்கிறது என்று சொல்ல சொல்லுகிறது புரிகிறது நமக்கு தெரியாதா? அப்படியே பிரியமான ஒரு வகை வியாதி வந்து இப்படிப்பட்டதா இருக்கிறது. அப்போ அங்க என்ன உணர்வு இல்லை, உணர்வு இல்லை. அந்த உஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி உள்ளவர்களுக்கு பாருங்க, அந்த விரலெல்லாம் அப்படியே கரைஞ்சு போகும்.
இரண்டு கையுள்ள விரல்கள்லாம் கரைஞ்சு போகும், அப்படின்னா இருக்கும். அது என்ன சொல்றது, சீழா இருக்கும், அதை பார்க்கவே அருவருப்பா இருக்கும், அது கரைஞ்சிக்கிட்டே போகும். ஆனா அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன இருக்காது, உணர்வு இருக்காது. பிரியமான உறுப்புகள் செயலிழந்து போய் அந்த உறுப்புகள் அப்படியே அழிந்து போகிறதை, உயிரோடு இருக்கும் பொழுது அழிந்து போகிறதை நாம் பார்க்க முடியும். உணர்வு இல்லை. உணர்வு இருந்தால் தானே அந்த நோவு, அந்த உணர்வு இருக்கும் பொழுது துடியாய் துடித்ததை சுகமாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உருவாகும். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் சுகமாக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து பிரயாசப்படத்தான் செய்கிறார்கள். ஆனாலும் பிரயாசத்திற்கு பலன் இல்லை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது உணர்வு இல்லை. என் ஜனத்தை நான் ஆதரித்து வளர்த்து நான் அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டிருக்கிறேன். என் ஜனமோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள். மாடு அதுக்கு ஆறு அறிவு, இதுக்கு ஐந்தறிவு என்னெல்லாம சொல்லிக்கிறோம். நமக்கு தான் ஆறு அறிவு, அதுக்கெல்லாம் ஐந்தறிவு. மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனே அறியும். இஸ்ரவேலோ என் ஜனமோ என்று சொல்கிறார். அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. அறிவும் கிடையாது, உணர்வும் கிடையாது. நம்முடைய தெய்வம் அல்லவா, நம்முடைய ஆண்டவர் அல்லவா, நம்முடைய தெய்வம் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார், அப்படி நாம் வாழ்கிறோமா? அதற்கு விரோதமா இருக்கிறோமா? அதற்கு நாம் எதிராக இருக்கிறோமா? அவர் சொன்னபடி வாழாமல் நாம் கலகம் உண்டாக்குகிறோமா? தேவனுக்கு உண்டாக கலகக்காரர்களா இருக்கிறோம் என்று சிந்திக்கிற அறிவும் இல்லை, உணர்வும்.